Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கிளச்சில் உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான். எடுக்கிறவங்களோட பெயருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தில் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஆறு மணி நேரம் வந்து வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து இருக்குங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனாலும் குறைந்த வட்டியில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து தவணை செலுத்துகிற மாதிரி உங்களுக்கு வந்து லோனு வந்து ஓனர் தரப்புலேருந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.